வேற லெவல் போங்க, தரமான சம்பவம். இதை தான் நாங்க எதிர்பார்த்தோம். அடி அடி அடியோட்டி புட்டியோ புட்டி இந்த வீட்டுக்குள்ள சண்டையா போட்டு உருண்டுட்டு இருக்கானு நண்பர்களே. முக்கியமா அருணை பத்தி இந்த இடத்துல சொல்லி ஆகணும் ப்ரோ. நோ டப்பா, நீ வேற லெவல். நான் போனா மரண மாசம் நான் கைத்தட்டல் நான் கொடுக்குறேனா, ஏன்னா தேவையே இல்லாம சண்டை உருவாக்கிட்டு இருக்க தெரியுமா. வேணும்னு ஒரு சண்டைய வாண்டடா போயிட்டு வாயை கொடுத்து வேணும்னு குழப்பி விட்டு ஒரு சண்டையை கிரியேட் பண்றது தெரியுமா, வேற லெவல் ப்ரோ. இதே ஒரு சீசனுக்கான ஸ்ட்ராட்டஜி பார்த்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது ப்ரோ. ஒரு சீசன்ல நம்ம ஒரு சீன் கவனிச்சிருப்போம், ஒரு நபரை மட்டும் மத்த ஆட்கள்லாம் சேர்ந்து புள்ளி பண்ணி அப்படியே அடிச்சு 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 அந்த நபரை ஒதுக்கியிருப்பாங்க. அப்ப வெளியே இருந்து பார்த்தா நம்ம மக்கள் என்ன பண்ணுவோம், பாவம் அந்த பொண்ணை ஒதுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் கொடுத்து அந்த பொண்ணை நீங்க வின் பண்ண வச்சிருப்பீங்க. சேம் ஸ்ட்ராட்டஜி தான், சேம் சேம் பட் டிஃபரெண்ட் அப்படின்னு மாதிரி அங்க அவங்களே ஒதுக்குனாங்க. ஆனா இங்க அவர் என்ன பண்றாரு தெரியுமா, வேணும்னு ஒரு சண்டையை போட்டு சண்டையை போட்டு அவங்க எல்லாரையும் அட்டாக் பண்ண வச்சு இவரே ஒரு கார்னர் போய்க்கிறாரு. புரியுதா? இவரே சண்டை உருவாக்கி இவரே அடி வாங்கிக்கிட்டு இவரே ஒரு கார்னர் போய் கத்திக்கிட்டு இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு அட்டாக் பண்றாங்க, இவங்க எல்லாம் சேர்ந்து நம்மள வந்து ஒரு மாதிரி ட்ரீட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு வேணும்னு ஒரு சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. புரிஞ்சா? சேம் சேம் பட் டிஃபரெண்ட், ஓகேவா? சோ அந்த வகையில நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள மேனேஜர்ஸ் எல்லாம் ஒரு மீட்டிங்கை போடுறாங்க, ஓகேவா? மேனேஜர்ஸ் எல்லாம் ஒரு மீட்டிங்கை போடுறாங்க. இந்த இடத்துல நான் ஒண்ணு சொல்லி ஆகணும், Arun நான் பாராட்டுவேன் ப்ரோ. ஏன்னு கேட்டீங்களா, Arun வந்து இப்ப ஆக்சுவலா லேபர் சைட்ல இருக்காரா, இந்த பக்கம் பார்த்தா மேனேஜர்ஸ் ஒரு எட்டு பேர் இருக்காங்களா. Arun லேபர்ஸ் அங்க போன உடனே எல்லா லேபர்ஸையும் ஒரே செகண்ட்ல மண்டை கழுவிட்டார். ஒரு செகண்ட் தான் டக்குன்னு மண்டை கழுவிட்டான். ரொம்ப ஈஸியா மண்டை கழுவிட்டான். நம்மளாம் யாருக்கும் அடிமை இல்லை, நம்மளாம் பெக்கர்ஸ் கிடையாது, சரியா? அவங்க எப்படி ட்ரீட் பண்றாங்களோ அதே மாதிரி தான் நம்ம ட்ரீட் பண்ணோம். சோ நீங்களா ரொம்ப பாதுகாப்பா இருந்துக்கோங்க, ரொம்ப தெளிவா இருந்துக்கோங்க, எதுனாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு மாதிரி மொத்த டீமே ஒரு மாதிரி மண்டையை கழுவி அவங்க எல்லாம் நம்மள ஒரு மாதிரி தரகுறவா ட்ரீட் பண்றாங்க. அப்படி ட்ரீட் பண்ண விடக்கூடாது, அதுக்கெல்லாம் பாதுகாப்பா நான் இருப்பேன் அப்படின்னு மாதிரி அவனே ஒரு ஒரு பிம்பத்தை உருவாக்கி மொத்த டீமையும் கைக்குள்ள எடுத்துட்டான். உடனே எடுத்துட்டான் ப்ரோ, ஒரு அரை மணி நேரத்துல மொத்தமா எடுத்துட்டான். இப்போ மொத்த டீமும் Arun என்ன சொன்னாலும் அதுக்கேத்து தலையாட்டுற மாதிரி இருக்காங்க, ஓகேவா? இந்த இந்த ப்ரோமோல கூட கவனிச்சிருப்பீங்க, மேனேஜர்ஸ் எல்லாம் மீட்டிங் போட உட்கார்ந்துருக்காங்க. சரி மீட்டிங் போட்டு பேசலாம், ஏன்னா ரூல்ஸ் எல்லாம் சொல்லலாம்னு ஐடியா பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க தான் ரூல்ஸ் போடணும்னு ஒன்று இருக்கு, மேனேஜர்ஸ் கையில தான் இருக்கு. மேனேஜர் நினைச்சா லேபர்ஸ் எல்லாருக்கும் ரூல்ஸ் போடலாம், என்னென்ன ரூல்ஸ்னு சொல்லி கொடுக்கலாம். மேனேஜர்ஸ் கையில ரூல்ஸ் இருக்கா, ஸோ அந்த ரூல்ஸ் எல்லாம் போட்டு ஒரு மீட்டிங்கை போட்டு பேசலாம்னு சொல்லி மீட்டிங்கை போட்டு உட்கார்ந்துட்டு இருந்தா லேபர்ஸ் யாருமே வரல. அங்க லேட் ஆகுது. அப்பதான் முத்துக்குமரன் சொல்றான், ரொம்ப லேட் ஆகுதுங்க, என்னங்க லேட் ஆயிட்டு இருக்கு, கூப்பிடுங்க, டக்கு டக்குன்னு வைக்கலாம் மீட்டிங்னு சொல்லி சொல்லும் போது சடனா பார்த்து Arun என்ன பண்றாங்க ஒன்னுச்சுங்களா, அப்பதான் அவருக்கு ரெஸ்ட் ரூம் வருதான். ஏன்னா இவ்வளவு நேரம் உனக்கு ஒண்ணுமே வந்திருக்காதா, இப்பதான் எல்லாம் வந்திருக்கா அவசரம் அப்படிதானே, வேகமா பிச்சு பிடிங்க இந்த பூனை போன மாதிரி நடந்து போயிட்டு இருக்கான். அப்படியே நடந்து போய் கதை திறந்துட்டு உள்ள போயிட்டு சிரிச்ச மேனிக்கு எட்டி பாக்குறான். ரைட், நம்ம நம்ம சரளத்து அங்க ஒர்க் ஆகுதா அப்படின்னு மாதிரி எட்டி பாக்குறான். அங்க ஒர்க் ஆயிட்டு அங்க ஒர்க் ஆயிட்டு இங்க இருந்து எல்லாம் கூப்பிடுறாங்க, வாங்க வாங்கன்னா. மத்த லேபர்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, Arun வந்தாதான் நாங்க வருவோம், புரிஞ்சா? அப்ப இங்க என்ன நடந்திருக்கு, எல்லாரும் மண்டையும் கழுவிட்டாரு ப்ரோ. பவித்ரா மண்டை கூட கழுவிட்டாரு ப்ரோ, ரொம்ப தெளிவா கழுவிட்டாரு. எல்லாரும் சேர்ந்து Arun வந்தாதான் நாங்க வருவோம், லேபர்ஸ் எல்லாம் நாங்க மொத்தமா வரோம், நீங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ண வச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தான் மஞ்சரி முத்துக்குமார் என்ன பண்றாங்கன்னா, அருணை போக விடாம ஸ்டாப் பண்ணி Arun இங்க வாங்க இங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கூப்பிடும் போது Arun வந்து டக்குன்னு என்ன பண்றாரு, என்னங்க அவங்ககிட்ட எல்லாம் கேட்டு தான் போகணுமா, இப்ப ரெஸ்ட் ரூம் போற மாதிரி இருந்தாலும் உங்ககிட்ட கேட்டு தான் போகணுமா, என்னங்க ரூல்ஸா இது ரூல்ஸா அப்படின்னு சொல்லி கேட்க வராரு. அப்பதான் அந்த இடத்துல சொல்றாங்க, ஆமா நாங்க ரூல் போடுவோம், எங்க பேச்சை நீங்க கேட்கணுங்க, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அப்பெல்லாம் கேட்க முடியாதுங்க, நீங்க என்ன ரூல் போட்டாலும் கேட்கறதுக்கு நாங்க ஆள் கிடையாது அப்படின்னு மாதிரி Arun வாண்டடா ஒரு சண்டே கிரியேட் பண்றாரு. வேணும் வேணும்னு அந்த இடத்துல சண்டே கிரியேட் பண்றாரு.
புரிஞ்சா? பட் அது நமக்கு வேணும், கண்டென்ட் வேணும் அப்படிங்கிறது நமக்கு தேவை. அதனால நான் அதை கண்டென்ட்டா பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ வாண்டடா கிரியேட் பண்றாரு. முத்து அந்த இடத்துல டப்புன்னு ஒரு அடி அடிக்கிறாப்ல. அப்பெல்லாம் நீங்க ரூல்ஸை மதிக்க முடியாது, சட்டை எல்லாம் கழுதி சும்மா உள்ள போய் உட்காரு போய் அப்படின்ட்டாப்ல டக்குன்னு. ஏன்னா அவர் கோபப்பட்டான். ஏன்னா சும்மா உட்காந்து வெறுப்பேத்தி வெறுப்பேத்தி மொத்த டீமா சேர்ந்து அட்டாக் பண்ணிட்டே இருந்தா அவன் என்ன பண்ணுவான், அவன் கோவமாயிட்டான். இந்த இடத்துல நான் ஒண்ணு சொல்லி ஆகணும், Arun எப்படி மொத்த லேபர்ஸ் டீமை தன்னோட கைக்குள்ள வச்சிருக்கானோ மொத்த டீம் இப்போ ஒரு யூனிட்டியா மொத்தமா இருக்காங்க. ஆனா மேனேஜர் சைடு பாத்தீங்கன்னா அப்படி இல்ல. மேனேஜர் சைடு என்ன பண்றாங்கன்னா இப்பவும் சில பல மதர் தெரசாலாம் நம்மளால பார்க்க முடியுது. Jacklin அவர்கள் தான் தன்னோட பதவிக்கு ரிட்டர்ன் வந்துட்டாங்க. ரொம்ப நல்லவங்க மாதிரி ஆக்டிங் போட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் தாங்க முடியலப்பா. அப்பா ஒரு ரூல் சொல்லக்கூடாதான், அது முத்து பேச சொல்லக்கூடாதான், முத்து பேசக்கூடாதான், இந்த ரூல் இப்படி போடக்கூடாதான், அவங்களை அடிமைப்படுத்தக்கூடாதான், என்னால அமோ பண்ணிட்டு இருக்கான். ஏடா பிக் பாஸ் ஒரு ரூலை கொடுத்து அனுப்புற, நீங்க என்ன வேணா பண்ணிக்கலாம், லேபர்ஸ்க்கு ஒரு ரூலை போடுங்க, நீங்க அதை நீங்க சொல்றபடிதான் லேபர்ஸ் நடந்துக்கணும்னு ரூல் கொடுத்திருக்காரு, அதன் அடிப்படையில் நீங்க பண்ணுவீங்கன்னு பார்த்தா இந்த மதர் தெரசா குறுக்க வந்துட்டு உயிரை போட்டு வாங்கிட்டு இருக்குமோ உன்ன மாதிரி ஆள் இருக்க போய் தான் அந்த டாஸ்க்லாம் நக்கினே போகுது. சத்தியமா சொல்ல போனா அதான் உண்மை. ஓகேவா? தேவையில்லாம ஒரு டாபிக் விட்டுட்டு இருக்காங்க. இதுல நம்ம மிச்சர் விஜய் விஷால் அவர் சத்தமே காணும், அவர் எங்க இருக்காருன்னு தெரியல. தர்சிகா சுத்தமா சத்தம் காணும். இவங்க எல்லாம் ரொம்ப நல்லவங்களாயிட்டாங்க. இப்போ இவங்க தப்பா அந்த ஏஞ்சல் டீமன் டாஸ்க்ல சொன்னாங்க, யாரு தர்சிகா சொல்றாங்க, அவங்க தான் சொன்னாங்க டாஸ்கின் அடிப்படையில் நாங்க விளையாடுறோம்னு சொல்லிட்டு. இப்ப டாஸ்கின் அடிப்படையில் ஆடுறாங்கன்னு கேட்டா வாய்ப்புகளே கிடையாது. ரொம்ப நல்லவங்க மாதிரி வீட்டுக்குள்ள பேசிட்டு இருக்காங்க. சோ அந்த மீட்டிங்ல ஒரு பஞ்சாயத்து வருது, எல்லாரும் சேர்ந்து வந்துட்டு நாங்க யூனியனா சேர்ந்து தான் மொத்தமா தான் வருவோம், தனிப்பட்ட முறை நாங்க வர மாட்டோம், Arun வந்த பிறகு நாங்க மொத்தமா வரோம் மொத்தமா வரோம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப மீட்டிங்ல இருந்து மொத்தமாலாம் வர முடியாது, வெயிட் பண்ணுங்க, நாங்க ரூல் போடுறோம், வாங்க மீட்டிங் அட்டன் பண்ணுங்கன்னா முடியாதுங்க, எங்க யூனியன் ரூலுங்க, நாங்க அப்படிதான் பண்ணுவோம்னு சொல்லி கத்துறாப்புல Arun. கவனிச்சீங்களா? வேணும்னு கத்துறான் ப்ரோ. ஐயோ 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 வேணும்னு கத்திக்கினே இருக்கான் கத்திக்கினே இருக்கான். அந்த இடத்துல முத்தும் விடாம ரூல் என்கிட்ட இருக்கா, என்னடா யூனியன் ரூல், ரூலே என்கிட்ட இருக்கு, நீ என்ன பேசிட்டு இருக்க அப்படிங்கும்போது இப்போ முத்து வந்து ரொம்ப தெளிவா ரூலை வச்சு பேசுறான். அவன் கையில ரூல் இருக்கு. அவன் இப்ப என்ன பண்ணாலுமே அவனுக்கு சாட்டர்டே சண்டேல வறுவல் வரப்போறது கிடையாது. ஏன்னா ரூல் புக்ல ரொம்ப தெளிவா போட்டிருக்கு, ரூல் புக் படி தான் அவன் நடந்துகிட்டு இருக்கான். சரியா? அவன் தெளிவா சொல்றான், ரூல் என்கிட்ட இருக்கு, யூனியன் லீடர்ல இருந்து யூனியன் என்ன பண்ணுங்கிற ரூல் ரூல் எல்லாமே என்கிட்ட இருக்கு, நீ ஏன் தனியா பேசிட்டு இருக்கனா, நாங்க அப்படித்தான் பண்ணுவோம். இப்படி இதுல ராணுவ சத்தம் கூட சைட்ல இருந்து வந்துச்சு, கவனிச்சிருப்பீங்க. இது எங்களோட யூனியன் ரூல், நாங்க யூனியனா தான் வருவோம்னு சொல்லிட்டு. இது எல்லாமே Arun ஓட ட்ரைனிங். Arun ரொம்ப பக்காவா மொத்த பேரையும் ட்ரைட் பண்ணி அப்படி ஒரு மாதிரி தீட்டி வச்சிருக்கான், கத்தி மாதிரி தீட்டி வச்சிருக்கான். மொத்த பேரும் எப்பனாலும் சொல்லிடுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கிறான். ஓகேவா? சோ மொத்தத்துல இப்ப சோ மீட்டிங்ல ஒரு ஃபைட் வருது, எல்லாரும் சேர்ந்து இது பண்றாங்க, யூனியன் எல்லாம் சேர்ந்து நாங்க வர முடியாதுன்னு கிளம்பி போறாங்க. அந்த இடத்துல ஆமா அந்த இடத்துல நான் Arun தான் சொல்றேன், அப்பெல்லாம் வர முடியாதியா, எங்க ரூல் படி தான் வருவோம், அப்படி நடத்த முடிஞ்சா நடத்தலைன்னா கிளம்பி அப்படின்னு மாதிரி சொல்றாப்ல. வார்த்தைகளை இஷ்டப்படி விடுறாப்புல, மாக்கிங் பண்றாப்புல, கண்ட மேனிக்கு மாக்கிங் தான். அது முத்துக்குமரனை பார்த்தா மாக்கிங், அவன் சிரிச்சா மாக்கிங், அவன் நடந்தா மாக்கிங்னு மாக்கிங் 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 பண்ணி தள்ளுறாப்புல. இந்த இடத்துல அக்காவுக்கு ஒரு ரெக்யூஸ்ட் வச்சுக்கணும். ரெக்யூஸ்டா கேட்கறேன்க்கா, நீ வந்து நான் கோபப்படுறேன் நினைக்காதீங்க. உங்களுக்கே தெரியும் உங்க சீசன்ல என்ன நடந்துச்சு, உங்களுக்கு நீங்க எவ்வளவு ஃபேஸ் பண்ணிருக்கீங்க உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த சீசன்ல அதே மாதிரி சில விஷயங்களை இவர் பண்ணும்போது பார்க்க எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எப்படி இவருக்கு சப்போர்ட் கொடுக்கணும் எங்களுக்கு தெரியல, நீங்களும் எப்படி சப்போர்ட் கொடுக்குறீங்கன்னு தெரியல. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். மக்களாகி நீங்களும் சொல்லுங்க இதை பத்தி, இதை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு? ஏன்னா கடைசி சீசன் நீங்க எல்லாரும் சேர்ந்து தான் அப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அந்த ஒரு பொண்ணுக்காண்டி சப்போர்ட் பண்ணி ஓட் போட்டு வின் பண்ண வச்சீங்க. அதே மாதிரி இப்போ ஒரு நபர் அதே சம்பவத்தை ரிப்பீட் பண்ணி வீட்டுக்குள்ள எல்லாருமே பண்ணிட்டு இருக்காரு. முக்கியமா ஒரு சில பேர் மட்டும் டார்கெட் பண்ணி மார்க் பண்றது, கிண்டல் பண்றது, புள்ளி பண்றதுன்னு பண்ணிட்டு இருக்காரு. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டிருக்காரு. அவர் அதை தான் பண்ணிட்டு இருக்காரு. மொத்தத்தை அட்டி விடுது. கடைசியில முத்துக்குமரன் சொல்லிட்டா, ஐயோ இந்த வீடு யூஸ் ஆகிறதுக்கான மொத்த பவர் அவங்க கையில தான் இருக்கு, இருந்துட்டு போட்டியா, வீடு யூஸே ஆவனா, வீடு சும்மா இருக்கட்டியா, என்னமோ பண்ணிட்டு போங்க அப்படின்னு மாதிரி கத்திட்டு முடிக்கிறான். மொத்தத்துல வீட்டுக்குள்ள பஞ்சாயத்தா வெடிக்குது. இந்த இடத்துல சொல்லி ஆகணும், ஆறு ப்ரொமோல நீ வந்துட்ட தலைவர். அப்படியே நேத்துல இருந்து ஒரு ஆறு ப்ரொமோ இன்னைக்கு வரைக்கும் அந்த மொத்த ப்ரொமோலையும் தலைவர் வந்திருக்காப்ல. Arun வீட்டுக்குள்ள கண்டென்டா அள்ளி கொடுக்குறாப்ல. ஆனா அந்த கண்டென்ட்ல ஒரு இடத்துல கூட கரெக்டான ரீசனே இல்ல. ரீசனே இல்லாம ஒரு கண்டென்ட் கொடுப்பாரு. அது எங்க அண்ணன் Arun மட்டும்தான். சும்மா அணைஞ்சு கத்திக்கினே இருக்கான் ப்ரோ, கத்திக்கினே இருக்கான், கத்திக்கினே இருக்கான். இதுல அவர் சில வார்த்தைகளை சொல்லி வேணும்னு சொல்லி வீட்டுக்குள்ள உள்ளவங்களை ட்ரிகர் பண்ணி வேணும் இந்த லேபர்ஸை மண்டை கழுவி ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கான். அது என்னென்னங்கிறத அடுத்த வீடியோல சொல்றேன். Jacklin ரொம்ப கேவலமா நடந்துக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நான் லைவ் இப்ப கவனிச்ச வரத்துக்கு வீட்டுக்குள்ள அவங்க ரூல் படி போகணும்னு சொல்லி போனா கூட Jacklin ஒரு மாதிரி நல்லவங்க வேஷத்தை போட்டு இப்படிதான் போகணும் அப்படிதான் போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எனக்கு செட் ஆகல. விஜய் விஷால் மிச்சர் அவ்வளவுதான், அது செத்து போச்சு. தர்சிகா காலி, அது ஒண்ணுமே இல்ல. தீபக் பேச முடியாம இருக்காரு, எதுக்குன்னு தெரியல. அவர் ஏன்னா மேபி காலைல இந்த லேபர் மேட்டர்ல கொஞ்சம் வார்த்தையை விட்டதை இவன் ரிஜிஸ்டர் பண்ணி ஒரு மாதிரி இது பண்ணிட்டான்ல, அதுல அவர் ஆல்ரெடி காலையில பயந்துட்டார். பயந்து ஆல்ரெடி சாரி எல்லாம் கேட்டு வச்சிருக்காரு. ஸோ அதனால அவர் வந்து லேபருக்கு ஆப்போசிட்ல எதுவும் பேசக்கூடாதுன்னு இருக்காரா என்னமோ தெரியல. அவர் பேச மாட்டேங்காரு, அவர் சுத்தமா பேச மாட்டேங்காரு. அடுத்த கட்டமா பார்க்க போனா சௌந்தர்யா சூப்பரா பேசுறாங்க. சௌந்தர்யாக்கு ஒரு பாராட்டல் கொடுத்தாங்கன்னோ, சௌந்தர்யா முத்து உங்க ரெண்டு பேர் மட்டும் தான் பேசிட்டு இருக்காங்க, மத்தெல்லாம் கம்முன்னு உட்காந்துருக்குது. சோ ஜெஃப்ரி அவன் சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் வேற யார் இருக்கா? ஆமா இவ்வளவு பேர் தான் மொத்தத்துல, இவ்வளவு பேர் தான். அப்படியே சும்மா ஏதோ பண்ணுவங்க பிறகு பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தத்துல ஒரு மாதிரி கொண்டு போறாங்க. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா கொண்டு போலாம். ரூல் கொடுத்துருக்காங்க, ரூல் படி நீங்க என்ன வேணா பண்ணலாம். ஆனா ஆப்போசிட்ல அந்த ஒரு நபர் என்ன பண்றாருன்னா மொத்தமா எல்லாருமே மண்டையும் கழுவி அவர் அடிப்படையில இப்ப கூட்டு போயிட்டு இருக்காப்ல. அவர் சொல்றதா இப்ப சட்டம், அவர் சொல்றதா அவங்க கேட்க போறாங்க. வீட்டுக்குள்ள பஞ்சாயத்து அடிச்சிட்டு இருக்கு. நீங்க சொல்லுங்க, இப்போ நீங்க கவனிச்ச வரதுக்கு, லைவ்ல கவனிச்ச வரதுக்கு ஜாக்லின்கான ஆக்டிவிட்டி எப்படி இருக்கு, உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. லாஸ்ட் வீக் மாதிரி தான் டெவிலா இருந்து ஏஞ்சலா நடந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி இப்போ மேனேஜரா இருந்து லேபர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்றாங்க. இது அவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியல. இது வந்து என்ன நினைச்சு பண்றாங்கன்னு தெரியல. மேபி மக்கள் பார்த்துட்டு வாவ் Jacklin வா வாங்க தரசா அப்படின்னு சொல்லுவாங்களா என்னமோ தெரியல. அப்பெல்லாம் ஒரு மண்ணும் சொல்ல மாட்டாங்க. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இருக்கு நைட்டு சம்பவம் இருக்கு.